அப்போ நம்ம வாழ்க்கையில் என்ன ஆகும்? அடுத்து மூணு காரியத்தை கான்சன்ட்ரேட் பண்ணும். நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன். நான் கேட்குறேன், பைபிளை நீங்கள் சுமந்துக்கிட்டு சுமந்துக்கிட்டு போகிறதுக்கும் சில பேர் சொல்லுவாங்க, உன் வாலிப நாட்களில் பைபிள் என்னை சுமந்தா உன் வயதான காலத்தில் பைபிள் உன்னை சுமக்கும் அப்படின்னு. ஏன் பைபிள் வாலிப நாட்களில் பைபிளை சுமந்தா அந்த வாலிப நாட்களில் பைபிள் உன்னை சுமக்காதா? வயதான காலத்தில் தான் சுமக்குமா? நீ இயேசு கிறிஸ்துவோடு நீ இணைந்திருந்தால் உன் வாழ்க்கை எப்போதுமே சத்தியமாக தான் இருக்கும். நீ வழி சத்தியம் ஜீவனாக இருப்பாய். நீ வழி சத்தியம் ஜீவனாக இருப்பாய். ஏன்னா அவர் உன் கூட கூட இருக்கிறதுனால, அவரை ஏற்றுக்கொண்டனால நீங்கள் என்ன ஆயிடுவீங்க? நீங்களும் வழி, நீங்களும் சத்தியம், நீங்களும் ஜீவனாக இருப்பீங்க. வாவ்! அப்போ நம்ம வாழ்க்கையில் என்ன ஆகும்? அடுத்து மூணு காரியத்தை கான்சன்ட்ரேட் பண்ணும். நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன். யார்? அவரை அவரை காண்பிக்கிறதுக்கு நானாக இருக்கிறேன், வழியாக இருக்கிறேன். அவரை காண்பிக்கிறதுக்கு நானாக இருக்கிறேன், சத்தியமாக இருக்கிறேன். அவரை காண்பிக்கிறதுக்கு நான் ஜீவனுள்ளவனாக இருக்கிறேன். வாவ்! இதெல்லாம் யோசிக்கல நம்ம. இன்னைக்கு பாருங்கள், எவ்வளோ பெரிய ஒரு தாட்ஸ் இது. அவரை அடையாளப்படுத்துறதுக்கு நீங்கள் தான் அது வழி, நீங்கள் தான் சத்தியம், நீங்கள் தான் ஜீவன். அப்போ அவரை அடையாளப்படுத்துறதுக்கு இந்த க இது மூணு பத்தாதா? அவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். இப்போ அந்த மூணு உங்கள் மூலமாக வெளிப்படுறதுக்கு வெளிப்படுவது பிரச்சனையா? இயேசு கிறிஸ்து வழி சத்தியம் ஜீவனாக உங்களுக்குள்ளே இருக்கும்பொழுது அவரை காட்சியளிக்கிறதுக்கு நீங்கள் அந்த வழியாக, நீங்கள் அந்த சத்தியமாக, நீங்கள் அந்த ஜீவனாக இருப்பது தவறா? ஏன்னா அதுதான் நீங்கள் அனுபவிக்கிறீங்க, அதை தானே வாழ்கிறீங்க. அது தனியாக பிரித்து பேச வேணாம். அப்புறம் வழி சத்தியம் ஜீவன். இப்போ நீங்கள் சொல்லணும், நான் தான் வழி சத்தியம் ஜீவன். அவரை நான் டிஸ்பிளே பண்ணுறேன், அவரை நான் காட்சியளிக்கிறேன், அவரை நான் காட்சியளிக்கிறேன். வழி என் வாழ்க்கையில் சத்தியம், என் வாழ்க்கையில் ஜீவன். நீங்கள் அப்போ அப்போ நீங்கள் யாரும் ஜீவனை அனுபவிக்கலையா?